இன்றைய தியானம். அகத்தில் உள்ளத்தில் இருப்பது எங்கும் நீயே நிறைந்திருப்பதால் இறைவா உன்னை உள்ளத்தே போற்ற தெரிந்து கொண்டால் புறத்தில் உன்னை போற்றுவது எளிதாகிறது. நம் மனதில் இருப்பதைத்தான் நாம் வெளி உலகிலும் காண்கிறோம். மனம் திருந்தி அமையும் அளவு புற உலகில் ஒழுங்குபாடு இருப்பதை காண்போம். மனம் முற்றிலும் நேர்மை அடைந்துவிட்டால் புறத்திலும் அந்த நேர்மையை காண்போம். மாசற்ற அன்பர் நெஞ்சே மாறாத பெட்டகமா தேசுற்ற மாமணி நின் தேசினையும் காண்பேனோ.